மல்லி முல்லை மலர் எடுத்து நான் தொடுத்து பாதமதை பணிய வந்தேன். தங்கள் பாதமதை பணிய வந்தேன். மலரை நான் பறித்தேனே. மலரை நான் பறித்தேனே. சந்தோஷமே. ஆ, ஓ, மல்லி முல்லை மலர் எடுத்து
ஐயோ
உங்கள் மனம் போலவே எங்கள் குலம் வாழ்கவே. பாதமதை நான் பணிய வந்தேன். மல்லி முல்லை மலர் எடுத்து மாலையாக நான் தொடுத்து.
ஏய்
ஏய் பரவாயில்ல, மேல தூக்குறியா?
யாரவா பாம்புக்காரா கொசு மட்டும் அடிப்பாங்க? பாம்பு கொத்த வந்தா கொத்தா எழுந்து ஓடு. கத்திக்கிட்டு போற அப்படியே மூஞ்சி சேர்த்துக்கு விடுவேன். அட கறி
ஏய், ஒழுங்கா சரி பண்ணு, சரி பண்ணு.
நான் என்ன பண்றது? பெரிய பெரிய கரெக்டாக தான்.
ஏ அவுத்து அவுத்து கீழே இறங்குது, மனசு மாறுதுறியே. அதுதான் லாக் பண்றேன். என்ன புண்ணியம்?
ஏய், ஜிப்பி போடு, ஜிப்பி போடு.
ஜிப்பு போடுறீ சனினே, இந்த ஜிப்பு போடுறீ.
இது கூட ஜிப்பி வச்சிருக்காங்க.
ஆ
அத டெய்லி தப்பா தச்சுக்கிறாங்க.
ஜிப்பு போட்டு
டேய், டைலரே டக்குனுடா.
தூக்கி மேல
என்னடா வாங்கி சொன்னா
யாரு சோமன்றாஜி சௌரியா ஓடு சௌரியா.
ஏய், அதெல்லாம் விடு. என்னாச்சு உனக்கு?
யா திடீர்னு நாகாத்த மேல ஏத்துக்கிறேன்.
நாகத்தான் மேல வந்தாளா?
நாகாத்தா மேல ஏறினா எல்லாருக்கும் கொத்தலாம். மகுடி வாசிக்க பின்னாலே கொத்தா. நான் அப்பா அப்பா எடுத்து எடுத்து வச்சுட்டேன்.
எதை?
எங்க மகுடி சொன்னுங்க
டேய், என்னடா மூஞ்சி தெரியாது.
படு மூஞ்சில.
நாகத்தா வந்தாளா? எங்க போயிட்டா?
அவ சைலண்டா வந்து புத்து தேடி போனேன்.
புத்து தேடி போனா
இந்த அண்டை காக்கா கொசு மந்தாச்சாங்க.
வந்தாச்சா?
அவன் புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வேலை பார்த்துட்டு.
ஏங்க நண்டு வலை ஆம எல்லாம் தாங்குதே.
இருக்குண்டா இருக்கும்.
என்ன இருக்குண்டா இருக்கும்.
அட அறிவட்டவரே, வாங்கடா.
டேய் டேய், வாங்க இருவரும்.
என்னம்மா? ஆமா,
இத பாருங்க, உங்க இருவருக்கு இப்படத்துக்கு வேலை இல்ல.
உங்க ரெண்டு பேர் தான் வேலையா?
ஏனென்றால் நாங்க இருவரும் யார்?
யார்?
கணவன் மனைவி.
கணவன் மனைவி.
நாங்கள் இருவரும் கலந்து ஆலோசனை செய்ய போகிறோம்.
ஆ, நீங்க ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
ஐயா அந்த கலக்கலப்பா, குடும்ப ரகசியம் எங்களுக்குள்ள 1000 இருக்கும்.
என்னம்மா வேற என்ன? அருடைய குடும்ப ரகசியம். எங்களுக்கு ஒரு 500 கொடுங்களேன்.
வாங்க, 800 போதுமே, போதுமா?
800 போதுமா? ஆ, ஐயா பாரு.
ஏமா நீ இதெல்லாம் பார்க்கணும். வேற அடிச்சுடா கணவர் பண்ணா வடு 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 வடு.
ஐயோ ஆ, ஓடு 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 ஓடு.
ஓ ஓ ஓயா,
ஓ ஓ யோ வந்துட்டாங்கடா ஜெயம் படம் ஹீரோயினி சதா. 4 லைட்டு ஒரு மைக் கட்டா ஒரு வரைக்கும்.
அந்த படத்துக்கு நான் தான் நடிக்க போறவன்.
ஏன் பஸ் கிடைக்கலையா?
தொடர்ச்சியா புரியாகிற 10 நாளா நம்ம மகள மழை மழை நடிச்சிட்டு தொண்டை கடிச்சு பேச முடியல, பாட முடியல.
ஆமா, ஏகப்பட்ட புரோகிராமா தொண்டை கட்டிக்குதா பாரு.
புரோகிராம். ஆமா.
டேய், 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 டேய்.
அண்ணா, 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 இந்த பாட்டு கேளுங்களேன். பேசுறவன் பல்லு வச்சு பாட்டு படம் அதே மாதிரி இல்ல.
ஆமா, ஏமா பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிட்டு இவனு மட்டும் பாடுது.
என்ன பாடாரு?
அந்த பாட்டு கேட்கல நீ.
இல்லப்பா.
நிறுத்தாக்க நிறுத்தாக்கடி நிக்கிற கத்திர வந்து என்ன மரத்தோப்பு கொள்ளா கொயிலா கொயிலா தேடி வந்து தேடி தந்த வயலா வயலா.
ஐயா ஐயா பல்ல பாருங்கம்மா. விஜயகாந்த் படம் கேப்டன் ஐயா என்ன சின்ன கவுண்டர் படத்துல மனோரமா தான் பல்லு மம்முட்டி இருக்கும். இது எப்படி ஜேசி பாட்டம் காயாமல்லாம் வாரி போடணும்.
டேய், அட என்னடா டேய், என்னன்னு கேக்குற?
கவுரு எடுத்துக்கிட்டு போய் மாட்டிக்கினேன். தொக்கு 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 தொக்கு. யாரவா நீ பாட்டு பாடிக்கிட்டு பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டு இருக்கிறார்.
ஏ ஆமாடா பூவே.
நல்லா இருக்குதா?
ஐயோ ஐயோ மாமா
வார யார் அவன்? என்ன பாட்டு பாடிக்கிற?
இதெல்லாம் வந்து சீனா பாடல்.
சீனா பாட்டுல தெரியுமா?
அது சீனாவா? China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, Arani, Vellore, Arcot, Arani.
Hosur Bangalore வா அப்படியே.
ஏ புலோல வந்துச்சு.
என்னது புலவுல வருது? இதெல்லாம் தெரியுமா?
ஏ I am பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேல ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது யார்?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு?
ஓ நான்.
அவு நீயே.
ஓ மேல ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
அது இல்லடா, இன்னொன்னு ராக்கெட், ராக்கெட் கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நானி.
அவு நீயே.
ஓ மைக்க கண்டுபிடிச்சது யார்?
யாரு?
ஓ நானி.
ரேடியோ செட்டுக்காரு வந்தா குமுறுவாரு. அவு என்னத்த?
ஏய் அவருக்கு சொரு தான் வேலை ஒயரு இது கண்டுபிடிப்பு நம்மளோட கேஸ் லைட்டை கண்டுபிடிச்சது யார்?
போறேன். அங்கதான் ஒண்ணும் இல்லையே, என்னத்துக்கு தூக்கி தூக்கி விடுவேன்.
அசிங்கமா இல்ல? நானும் ஒரு பெண் மகன் இல்லை, அது ஏதோ ஒண்ணு விடு.
பெண் மகனா? என்னப்பா லைட்டு நீ கண்டுபிடிச்ச?
ஆ நிரூபிச்சிட்டான்.
யார் நம்புறது? எப்படிடா?
இப்ப நான் பாவாடை தூக்கம் லைட் ஆப்போம்,
டேய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் ஆஃப் ஆகும்டா. பாவாடி தூக்குனா எப்படி ஆஃப் ஆகும்?
தூக்குனா ஆப்போம்.
பாவாடி தூக்குனாவே பாரு,
ஆமா ஆப்பாச்சா?
பாக்கிட்டே பெரிய விஞ்ஞான்றா நீ.
சரிதா?
பாவாடைக்குள்ள வச்சுக்கிறா லைட்டு நீ.
இப்ப பாவாடை கீ விட்டா லைட் ஆப்போம்.
பாவாடி கை விட்டா லைட்டு ஆன் ஆகும்.
ஆனாடு. ஆமா
விடு. பாரம்பா அவ்வளவு வேலை இருக்குதா?
ஆமாயா, அப்கோர்ஸ்.
அக்கோசா நம்ப முடியல என்னால.
ஆமா இப்போ நம்ப முடியல. இப்ப நான் தூக்குவ பாவா லைட் ஆப்போம்.
லைட் ஆஃப் ஆகும்.
ஆப்போம்.
பாவாடி தூக்கு.
ஏ ஜோடா ஆப்பாட்டா திரும்பூச்சி என்ன சொல்றீங்க?
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றான், போகஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா.
எந்த லைட்
செல்லு லைட் எது, போகஸ் லைட் எது, லைட் ஆபரேட்டர் இல்ல. சேர் போட்டு உட்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பு. ஆஃப் பண்றான் ஒத்த கெரிமுஞ்சி.
பாவாடியில போட்டு அமுக்கிட்டு வந்தோம். மூணு உட்காரு.
டேய் டேய் நேரம் வந்து புறப்படுங்க புறப்படுங்க.
என்னம்மா? ஏய் போடா போடா போடா, ஏய் போடி.
மேரே ஜோத் மேரே ஆசா ஓ லாகோ லாகோ ஓ லாகோ லாகோ மேரே கே ஜோரா மேரா
என்னடா இது?
மேரா
ஜாரே கே ரோரா ஜாரா பாமா
யாரா என்ன பயந்து போச்சுடா. என்ன போன மட்டும் காட்ட. ஏய் யாரா போடி போடா.
பாட்டிடா.
என்ன போடின்றா போடான்றா என்னடா
ஏய் போடா போடி போடா போடி. Bloody not ready stupid I say you get out.
ஏய் அரே ராம்
ஏய் ராம், அரே ராம், ஓ அரே டாவ்ரே.
டேய் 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 படுத்துக்கப்பா படுத்துக்கடா.
என்னம்மா
கும்ம மாட்ட கோயில் உள்ள சாப்பிடல படுத்துக்கடா படுத்துக்கடா கண்ணு படுத்துக்கடா செல்லா கும்மா.
படுத்துக்குவா, இங்கே படுத்துக்குவா. சரி ஒத்த காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துடுடா நீ.
தலையெடுத்து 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 சைக்கிளை மறுபடியும் யாரும் சேர்த்து போவாங்களா?
என்னம்மா சைக்கிள போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருமா?
ஓ நீ ஏமா காதுல அடிக்கிற?
கம்யூனிட்டி காதுல போக அடிக்கிறான். காதுல தான் அடிப்போம். அரை மணி நேரத்துல தூங்கிடுவேன்.
ஆமா.
எந்த சந்தில தூங்கி போய் அடிப்பனே தெரியாது உன்னை.
டேய் உன்னோட சின்ன பையன் சொன்னதை உள்ள போயிட்டான்.
என்னம்மா? ஆ ஆமா.
நீ எதுக்கு நிக்கிற?
என்ன எனக்கு வேலை இல்லையா?
ஏன் நிக்கிற? போடா உள்ள போடா.
சரிம்மா.
ஏய் என்ன பாக்குற?
என்ன யார் பாத்தியா?
என்ன
ஏய்
என்னங்க அவனை என்ன வேண்டும் கேளுங்க.
என்ன டேய் யாரவா சொல்றா இல்ல போன்னு தர
என்னங்க ஏங்க போறவங்க கூப்பிட்டு பேசுனா நான் என்ன பண்ணுவேன்?
எதிர்பார்த்து என்ன இங்க?
யார் பேசுறீங்க?
டேய் சரி நான் சொல்றேன்ல போ போடா
என்ன என்ன சரி யாரா? அப்படி சொல்லுங்க. இது எப்படி கிட்டியா?
போடா அட போப்பா.
போப்பா உங்க அம்மால கூட்டுக்காரனா நான்?
டேய் போடானா போனோம், வாடானா வரணும்.
போட வேலைக்காரன் நாய் என்ன மரியாதையா சொல்லுங்க.
போடா.
அது எப்படி கௌரவமா?
என்ன முறைக்கிற? என்ன போடானா போனோம், என்ன முறைக்கிற?
என் பார்வை அப்படித்தான். ஐயா ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நானு. அம்மாவுக்கு பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா எங்க அத்தைக்கு ஆகாது. எங்க அப்பாவையும் 4 தடவை வச்சுக்க நான் பாத்துக்கலாம்.
ஏய், அப்பா உயிர் கொடுத்து தெய்வமாடா.
உயிர் குத்த தெரியுமா? லூசு மாதிரி பேசுறேன் என்ன?
எப்படி பேசுகிறாங்களா லூசா?
கூகுள் மேப்ல போட்டு பாரு.
ஐயோ அம்மா, நான் கிளம்ப முடியல.
ஏய் போடா.
ஏய் யாராவா? போடா உள்ள.
ஏய் போமே.
டேய் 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 யாரா வா
ஐயோ
என்னங்க?
வா இங்க
ஏன்
ஏய் யாருக்கு பொண்டாட்டி? ஏய் யாருக்கு பொண்டாட்டி?
போமா. என்ன இரு.
போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
என்ன?
இல்ல ஆர்டி ஆபீஸ்ல போய் கொடு.
டேய் என்ன சொன்ன? போ மேவா.
என்ன சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
உனக்கு மணிவா எனக்கு மணிவா வா.
ஏங்க வாரம் நான் தான் கூட்டு பேச என்ன தெரியல, பட்டு மூக்கல குத்துட்டு நான்.
டேய் போடா, போடே தொழிச்சே போடா.
என்ன பவுடர் துவைச்சாங்க? யார் துவைச்சாங்க? பவுடர் துவைச்சு பட்டுக்கிறாங்களாப்பா?
டேய் போடா.
பாருமா.
என்னங்க
இதுக்கெல்லாம் காரணமா நீ தான் செல்லம் கொடுக்குற உனக்கு.
அவனை வச்சுக்க நான் வேதனை படுற மாதிரி
ஆ
வச்சுக்கிறேன்ற கம்முன்னு தான் நிக்கிறாரு.
எதுக்குடா வேலைக்குடா?
வேலைக்கான சோக்காயிட்டு தெரியுமா?
ஆ எனக்கு ஆசை
நடிப்பு. என்னங்க
பிள்ளைய திட்டாதீங்க.
புள்ளியா புள்ளியா?
ஆயிரம் தான் எனக்கு பிள்ளைங்க. டேய் கைத்து பாரா, கைத்து பாரா, கைத்து பாரா.
பாத்தியா பாத்தியா?
கையை கடிக்குது அம்மா.
இவன் எனக்கு பிள்ளை, இவனுக்கு நான் அம்மா.
அடே டே
மகளே லோகிதாசா.
சொல்லுமா செந்திலமதி.
ஏய் சந்திரமதி.
சந்திரமதியா?
ஆமா
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா கண்ணு.
நான் உனக்கு புள்ளையா?
ஆமாடா சொல்ல.
பால் குடுக்குறியா?
பாத்தியா?
என்னங்க?
சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ஆக.